கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையைச் சேர்ந்த சி ஆர் பி எப் வீரர் சத்தீஸ்கரில் மாரடைப்பால் உயிரிழந்தார். ராணுவ வாகனத்தில் உடல் எடுத்து வரப்பட்டு சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயசிங். இவர் சத்தீஸ்கர் மாநிலத்தில் சி ஆர் பி எப் வீரராக பணியாற்றி வந்தார். கடந்த முப்பது ஆண்டுகளாக இவர் ராணுவத்தில் பணிபுரிந்து வந்தார். திருமணமாகி இவருக்கு குழந்தைகள் உள்ளன. இந்நிலையில் திடீரென கடந்த பதினான்காம் தேதி பணியில் இருந்தபோது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து உடனிருந்த ராணுவ வீரர்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிதாபமாக அவர் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து அவரது உடல் திருவனந்தபுரத்திற்கு விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டது. அங்கிருந்து ராணுவ வாகனத்தில் சொந்த ஊரான அருமனை பகுதியில் அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ராணுவ அதிகாரிகள் முன்னிலையில் அவரது உடல் ராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது.